ஹரே நமக, ஹரே ஸ்ரீனிவாசா. சமூகா வேர்ல்டு சார்பாக அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது என்னன்னா, நவராத்திரி விழா, அதனுடைய விரத முறைகள், அதுல வழிபாடு செய்யற முறைகள், அதை பத்தி தான் பார்க்க போறோம். எங்க நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா ஆல்னு வரும். அந்த ஆலையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலரா நோட்டிபிகேஷன்ஸா வரும். வாங்க நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
மாவிளக்கு போடும் விதம்: பச்சரிசி ஊற வைத்து இடித்து வெல்லம் நெய் ஏலக்காய் சேர்த்து இரு உருண்டைகள் செய்து இன்னும் சின்ன உருண்டை ரெண்டு சுற்றி திஷ்டி சுற்றுறதுக்கு தனியாக வைத்து ரெண்டு நெய் தீபம் பலகையில் கோலம் போட்டு மாவிளக்கு ஒரு தாம்பாளத்தில் வைத்து இருபுறமும் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் உடைத்து பக்கத்துக்கு ஒரு கிண்ணம் வெற்றிலையில் மேல் வைத்து தட்சிணையும் வைத்து மாவிளக்குக்கு முன் ஒரு விளக்கு ம ஒரு ஜதை விளக்கு ஏற்ற வேண்டும். பின் மாவிளக்கு கீழ் மஞ்சள் குங்குமம் சந்தனம் கஜவஸ்திரம் பூமாலை சாற்றி இவை அனைத்தும் வெங்கடலா வெங்கடாச்சலபதி படத்தின் முன் வைத்து படத்திற்கும் சந்தனம் குங்குமம் கஜவஸ்திரம் பூமாலை துளசி மாலையால் அலங்கரித்து இத்துடன் வேறு ஒரு வேறு மனை அல்லது பெரிய மனையிலேயே மாவிளை மாவிளக்கு தட்டுக்கு அருகிலேயே ஒரு தட்டில் தேங்காய் துருவல், வெல்லம், உலர்பழங்கள், வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு சிறு சிறு துண்டுகள், சுவை சுளைகள், மாதுளை மொட்டுக்கள், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நடுவில் இரண்டு விளக்கு போல் குழி செய்து பூத்திரி வைத்து நெய் விட்டு இரு இரண்டு வகை தீபங்களையும் ஒன்று போல ஏற்ற வேண்டும். இந்த விளக்கிற்கும் மஞ்சள் குங்குமம் சந்தனம் பூமாலை கஜவஸ்திரம் சாற்றி தீபாரதனையும் காட்ட வேண்டும். இரு விளக்கும் பக்கத்து பக்கத்தில் வைத்து இதை சோஸ்திரம் பாட்டு பாடி தூபம் காட்டி நைவேத்தியம் தீபாரதனை குங்கும ஜோதி ஆரத்தி சுவாமிக்கு காட்டும் பூர்ண ஆரத்தியும் ஆராதிக்கலாம். பழ தீபத்திற்கும் மத்வ சம்பிரதாயத்தில் மராட்டியில் ஹரிவானா தீபம் என்று கூறுவார்கள். வீடு சுபிட்சம் பெற நினைத்த காரியம் நல்லபடி நடக்க என செய்யும் வழிபாடு பெரியவர்கள் கற்றுக் கொடுத்தது. மாவிளக்கு மிஷினில் அரிசியை அரைத்து ஊற வைக்காமல் அரைக்கும் மாவு உபயோகிக்கலாம். இந்த மாதிரி தயாரிக்கும் பொழுது நெய் கலந்து வெல்லம் நெய் கலந்து தண்ணீர் சேர்க்காமல் ஒரு மாதம் வரைக்கும் சுவையுடன் நன்றாகவே இருக்கும். உபயோகிக்கும் போது தேங்காய் துருவல் சேர்த்து கொள்ளலாம். உபயோ உபயோகிக்கும் போது தேங்காய் துருவல் சேர்த்து கொள்ளலாம். இந்த இரு தீபங்களையும் தனித்தனியே ஒரு சின்ன வாழை இலையில் வைத்து தாம்பூலம் பழம் தட்சணையுடன் தம்பதிக்கு அல்லது பிராமணருக்கு கொடுக்க வேண்டும் என்பது நியதி. பெரியவர்களிடம் அறிந்தது. பசுமாடு இருந்தாலும் கொடுக்கலாம். பசுவில் உள்ள அனைத்து தேவதைகளையும் ஆராதனை செய்த பலன் கிடைக்கும்.
இன்றைய காலகட்டத்தில் முடிந்த அளவு பக்தி சம்பிரதாயத்துடன் விடாமல் செய்யவும். இந்த காலத்தில் தினமும் தம்பதி அழைத்து போஜனம் செய்து செய்வதும் முடியாத காரியம். நவராத்திரியில் ஒரு நாள் மட்டும் அழைத்து சாப்பிட சொல்லி தாம்பூலம், யதாசக்தி வஸ்திரம், உடிரொப்பி சாத்தியமானால் அதுவே விசேஷம். அன்று மாலை தீபாரதனை, ஆரத்தி, கடம் நம் பக்கம் நகர்த்த வேண்டும். நந்தாதீபம் சற்று அசைத்து விட வேண்டும். தசரா வெள்ளி செவ்வாய் என்று இருந்தால் மறுநாள் ஏகாசி, அதனால் அதற்கு மறுநாள் தான் எடுக்க வேண்டும் என்பது சம்பிரதாயம், பெரியோர்களிடம் அறிந்து கொண்டதும். நந்தாதீபம் இலுப்பை எண்ணெயிலும் ஏற்றலாம், பசு நெய்க்கு சமம் என்று பெரியவர்கள் அறிந்தது. நவராத்திரி முடிந்ததும் கலச தேங்காய், அரிசி, இனிப்பு தான் செய்ய வேண்டும். கலச தீர்த்தத்தை மாவிலையினால் வீடு முழுவதும் தெளித்து மீதம் உள்ளதை நம் நமக்கும் பிரயோஜனம், நம் தலையிலும் பிரயோஜனம் செய்து கொண்டு செடிகளில் சேர்க்க வேண்டும். அர்ச்சனை செய்த பூக்கள் கொஞ்சம் சுவாமி பாதத்தில் வைத்துவிட்டு, அர்ச்சனை செய்த பூக்களை கொஞ்சம் சுவாமி பாதத்தில் வைத்துவிட்டு மீதியை எடுத்து தொடுத்து பெண்கள் சூட்டிக் கொள்ளலாம். சுவாமி படத்திற்கும் சாட்டலாம். எங்கள் வீட்டு வழக்கம், எங்கள் குலதெய்வம் அம்பாபவானி என்பதால் நவராத்திரியில் முதல் நாளும் சரஸ்வதி பூஜையிலும் போத்த பந்தம் சுற்றுவது உண்டு. அன்று தம்பதி சொல்லி சாப்பிட சொல்லி தாம்பூலம் கொடுப்பது வழக்கம். கலசம் கொலு வைத்து பூஜை விவரம். மாலை அமாவாசை அன்றே படி வைத்து இரவுக்குள் பொம்மை வைக்க வேண்டும் என்பது நியதி. மறுநாள் கலசம் சுண்ணாம்பு தடவி ஐந்து குங்குமம் போட்டு வைத்து கலசத்தில் மஞ்சள் பொடி, சுண்ணாம்பு, பச்சைக்கற்பூரம், தண்ணீர் மா கலந்து மாவிலை போல அட்சதை கலந்து மாவிலை போல வெற்றிலை ஐந்து கலசத்தில் வைத்து மாதுளை பிஞ்சு அல்லது தஞ்சாவூர் கண்ணாடி தேங்காய் வைத்து, மாதுளை பிஞ்சு என்றால் முனை முறியக்கூடாது, அழகாக இருக்க வேண்டும். முன்ன ஒடி ஒடிந்த மாவிலை பிஞ்சு மாதுளை பிஞ்சு வைக்கக்கூடாது. அதனால் தஞ்சாவூர் கண்ணாடி தேங்காய் வைத்து கலசத்திற்கு பாவாடை கட்டி முகம் வைத்து ஒரு தட்டில் அரிசி ஸ்ரீ எழுத்து எழுதி அதில் இந்த கலசம் அமர்த்த வேண்டும். அடிப்படையிலும் அல்லது நடுப்படியிலும் கலசம் வைக்கலாம். அடிப்படையில் குலதெய்வ படம் வைத்து தினம் அர்ச்சனை செய்யலாம். கலசத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், பூமாலை, கஜவஸ்திரம் சாற்றி இவையாவும் படத்திற்கும் உண்டு. தவிர குத்துவிளக்கு இருபுறமும் வைத்து ஜோதி தீபங்கள் ஏற்ற வேண்டும். மின்சார குத்துவிளக்கு இருந்தாலும் சின்ன சின்ன குட்டி குட்டி க கலர் பல்பு சரம் வைத்தும் கைவேலை இருந்தாலும் கொலுவில் அலங்காரம் செய்யலாம். தினமும் அஷ்டோத்திரம், அர்ச்சனை, குங்கும ஆர்த்தி, துளசி வாசற்படி, நடுவீடு, பின் கொலு என்ற வரிசையில் ஆர்த்தி சுற்ற வேண்டும் என்பது மத்வ சம்பிரதாயம். என் அம்மா, பாட்டி, மாமியாரிடம் கற்றது. பூஜை அர்ச்சனை காலையிலும் ஆரத்தி இருவேளையும் கொலு முன் விதவிதமாய் கலர் கோலங்கள் கோலம் கலர் கோலங்கள் வரைய வேண்டும். பாட்டு, சோஸ்திரம், பூஜை, அர்ச்சனை. தினமும் காலையில் ஒரு பாயசம், ஏதாவது ஒரு கலவை சாதம், பழங்களும். மாலையில் தினம் ஒரு சுண்டல் நைவேத்தியம். அருகில் உள்ளவர்கள் குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு வளையல், மாலை, கிளிப்பு போன்றவை. ஒரு குழந்தைக்காவது சாப்பிட வைத்து அவள் அணியும் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பது வழக்கம். நலங்கு வைத்து பூ தாம்பூலம் அளிக்க வேண்டும். மற்ற எல்லோருக்கும் தினமும் தாம்பூலம், மங்களப் பொருட்கள் அளிக்க வேண்டும். ரவிக்கை பிட் கொடுப்பது விசேஷம். தற்காலத்தில் வழக்கம் மாறி பர்ஸ், ஹேண்ட்பேக், பிளாஸ்டிக் டப்பா, தட்டு போன்றவை அளிக்கப்படுகிறது. இதற்கு பதிலாக அம்மன் நாமாவளி சோஸ்திர புஸ்தகங்கள், சின்ன சைஸில் சுவாமி விக்கிரகம் பூஜையில் வைக்க படம் போன்றவை அளித்தால் புண்ணியம் அவர்களுக்கும் ஞாபகம் இருக்கும். சின்ன பித்தளை தட்டு, பித்தளை விளக்கு போன்றவை பூஜைக்கு பயன்படும். அவரவர் விருப்பம். தினம் ஒரு சுண்டல் அல்லது தட்டை முறுக்கு, கடலை பொட்டுக்கடலை உருண்டை போன்றவை மாலையில் வரும் சுமங்கலிகளுக்கும் குழந்தைகளுக்கும் தாம்பூலத்துடன் அளிக்கலாம். இதை தவிர மதியம் வருபவர்களுக்கு வீ அவரவர் வீட்டில் குழு உண்டு. அதனால் மதியம் வந்து வெத்தலை தாம்பூலம் பெற்றுக்கொள்பவர்களும் உண்டு. அப்பொழுது நம்ம வீட்டில் சுண்டல் ரெடியாக இருக்காது. அதனால் இது போன்ற நைவேத்தியங்கள் வைத்திருந்தால் தாம்பூலம் அளிக்கலாம். இதே போல் படிக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் பேனா, தேர்வு எழுதும் அட்டை, பேடு, பேனா, பென்சில், ரப்பர் கூடிய டப்பா போன்ற அவரவர் வயதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பரிசு அளித்தால் அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். கொலு பொம்மை, சோப்பு, சொப்பு சாமான்கள் அவசியம். செட்டியார் பொம்மை, அவரிடம் அரிசி, பருப்பு, மளிகை பொருள்கள் வைக்க வேண்டும். பார்க் வைப்பது, கைவேலை என்னவானாலும் பஸ் ஸ்டாண்டு, புகைவண்டி நிலையம், விளையாட்டு மைதானம், மிருகக்காட்சி சாலை, சர்க்கஸ் போன்றவை விதவிதமாக கொலுவில் உண்டு. சரஸ்வதி பூஜை பாடப்புஸ்தகம் வைத்து புடவை சாற்றும் வழக்கமும் உண்டு. பேனா, பென்சில், ஆயுதம், ஆயுத பூஜைக்கு கத்தி, கத்தரிக்கோல், சுத்தி, அருவாள் மனை போன்றவையும் வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்பது எல்லோரும் அறிந்ததே. வீட்டில் உள்ள சைக்கிள், ஸ்கூட்டர், வீட்டு கதவு, பீரோ, கேஸ் அடுப்பு, வாஷிங் மிஷின், டிவி, நாம் உபயோகிக்கும் கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாவற்றுக்கும் சந்தனம், குங்குமம், பூ வைத்து சாம்பிராணி தூபம் காட்டி வழிபட வேண்டும். புதிதாக பள்ளியில் தசரா அன்று ச அக்ஷராபியாசம் குழந்தைகளுக்கு செய்வார்கள். எல்லா ஆலயங்களிலும் பத்து நாளும் அலங்காரம், வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். தசரா தசரா இரவு ஆரத்தி எடுத்துவிட்டு படுக்கும் முன் கலசத்தை நகர்த்தி பொம்மை தம்பதியாக இரு பொம்மைகளை படுக்க வைப்பது வழக்கம். மரப்பாச்சி நவராத்திரியில் அவசியம் இருக்க வேண்டும். அதையும் ஜோடியாக படுக்க வைக்க வேண்டும். இவை யாவும் எல்லோரும் அறிந்தது, தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரியில் முப்பெரும் தேவியர் கூடி நம் இல்லத்தில் இருப்பதால் குடும்பத்திற்கு மகிழ்ச்சி, செல்வம் பெருகும்.
முதல் மூன்று நாட்கள் துர்கை பார்வதி, அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி, அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி. அதனால் முதலில் கலசம் ஆவாகனம் செய்யும் போதே மந்திரம் கூறி, புஸ்தகம் பார்த்து மந்திரம் கூறி மூவரையும் ஆரோகணிக்க செய்வது சம்பிரதாயம். சரஸ்வதி பூஜை நைவேத்தியம் பொட்டுக்கடலை மாவு, இனிப்பு, எலியாப்பம் செய்வது உண்டு. கொலுவில் நவராத்திரி தினமும் செய்ய வேண்டியவை. முதல் நாள் கலச ஆவாகனம். முப்பெரும் தேவியரை கலசத்தில் ஆரோகணித்து ஆரோகணிக்க செய்ய வேண்டும். புஸ்தகத்தை பார்த்து மந்திரம் சொல்லி மற்றும் எப்பவும் போல துளசி, வாசற்படி, நடுவீடு, கௌரி பூஜை, கொலு கலச பூஜை. குலதெய்வ படத்திற்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து கஜவஸ்திரம், பூமாலை இவை யாவும் சாற்றி துர்கா ஸ்தோத்திரம், தூபதீபம், நைவேத்தியம், ஒரு கலவை சாதம், புளி சாதம் கூட செய்யலாம். புளி சாதம், பாசிப்பருப்பு, கடலை பருப்பு, அரிசி பாயசம், தேங்காய் பழம், தாம்பூலம், நைவேத்தியம் தட்சணையுடன் குங்கும ஆரத்தி, கற்பூர ஆரத்தி. மாலையில் பாசிப்பருப்பு சுண்டல், உலர்பழங்கள், பழம் நைவேத்தியம், தாம்பூல தட்சணையுடன். இரண்டாவது நாள் சாம்பார் சாதம், வறு தேங்காய் அரிசி அல்லது வறுத்த வேர்க்கடலை சேர்த்து அரைத்து வெல்லம், சுக்கு, லவ ஏலக்காய், லவங்கம் சேர்த்து பாயசம். மாலை காராமணி சுண்டல், பழம், தாம்பூலம். காலையில் கௌரி அஷ்டோத்திரம். மூன்றாம் நாள் காய்கறி கலவை சாதம். வேறு எந்த சாதம் வேண்டுமானாலும் பண்ணலாம். பரங்கிக்காய் சாதம் செய்யலாம், புதினா சாதம் செய்யலாம், ஜவ்வரிசி பாயசம். மாலை வேர்க்கடலை சுண்டல், பழம், தாம்பூலம், புவனேஸ்வரி அஷ்டோத்திரம் காலையில். நான்காம் நாள் லக்ஷ்மி கடலைப்பருப்பு அரிசி கலந்த சர்க்கரை பொங்கல், ஜாதிக்காய், ஏலக்காய், முந்திரி, திராட்சை தினமும் பாயசத்தில் சேர்க்க வேண்டும். மாலை மொச்சை சுண்டல், பழம், தாம்பூலம் தட்சணையுடன். பச்சை கொத்தமல்லி சேர்த்த எலுமிச்சை சாதம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் காலை. ஐந்தாம் ஐந்தாம் நாள் லக்ஷ் தக்காளி புதினா சேர்த்த சாதம், பரங்கிக்காய் பாயசம். மாலை பட்டாணி சுண்டல், மா தேங்காய், மாங்காய், புதினா, க கறிவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்த சுண்டல், பட்டை ஏலக்காய், கிராம்பு பொடி சேர்க்கலாம். பழம், தாம்பூலம், நைவேத்தியம், ரேணுகாதேவி அஷ்டோத்திரம். ஆறாம் நாள் குடமிளகாய் பொடி இடித்து போட்ட சாதம், ஹைகிரீவா ஏதாவது ஒரு பாயசம் செய்யலாம். மாலை வெள்ளை கொண்ட கடலை சுண்டல், பழம், தாம்பூலம், லலிதா சகஸ்ரநாமம். ஏழாம் நாள் சரஸ்வதி சரஸ்வதி ஆவாகனம். அன்று மூலா நட்சத்திர தீபம் ஏற்ற வேண்டும். புஸ்தகங்கள் பூஜையில் வைத்து ஆவாகனம் செய்ய வேண்டும் என்பது நியதி. தேங்காய் சாதம், கோதுமை மாவு வறுத்து தேங்காய் அரைத்த பாயசம், மாலை பயிறு சுண்டல், பழம் நைவேத்தியம், சரஸ்வதி அன்னபூர்ணி அஷ்டோத்திரம், சரஸ்வதி அன்ன அன்னபூர்ணி அஷ்டோத்திரம்.
எட்டாம் நாள் கேரட், உருளை, சௌசௌ, வாழைக்காய், பூசணி போன்றவை காய்கறி சாதம் அல்லது பொடி இடித்து முந்திரி வேர்க்கடலெல்லாம் சேர்த்து சாதம் கலக்கலாம். கடுகு கடுகு தாளித்து புதினா சேர்த்து சாதம் தக்காளியும் சேர்த்து செய்யலாம். மாங்காய் கிடைத்தால் மாங்காய் சாதம் முதலிடம். பாதாம், முந்திரி, கசகசா வறுத்து தேங்காய் சேர்த்து அரைத்து பாயசம். மாலையில் கொண்டை கடலை சுண்டல், பழம், தாம்பூலம், சரஸ்வதி அஷ்டோத்திரம் அன்று. நெல்லிக்காய் சாதம் ஒன்பதாவது நாள் நெல்லிக்காய் சாதம் தேங்காய் சேர்த்து பழவகை பாயசம் பழவகை பாயசம் கடலை அல்லது பட கடலை மாவு பாயசம், எலியாப்பம் கோதுமை மாவு. ராஜேஸ்வரி அஷ்டோத்திரம், அம்பா பவானி அஷ்டோத்திரம் கிடைத்தால் கூறலாம். ஆமோடை மாலை கொள்ளு அல்லது கடலை பருப்பு சுண்டல் பழம். கடலை பருப்பை வறுத்து கொப்பரை தேங்காய் துருவி வறுத்து கசகசா வறுத்து நைஸாக அரைத்து சர்க்கரை ஏலக்காய் சேர்த்த பொடியும் நைவேத்தியம் சரஸ்வதிக்கு மிக பிரியம். இதே போல் மாவிளக்கு மாவு கூட ஒரு நாள் தாம்பூலத்திற்கு தாம்பூலத்துடன் அளிக்கலாம். இதை தவிர ரவா, பயத்த மாவு, கோதுமை மாவு லட்டு, முறுக்கு, தட்டை போன்றவையும் செய்து தாம்பூலம் அளிக்கலாம். வரும் சுமங்கலிகள் தேவியின் ரூபம் மஞ்சள், குங்குமம், பூ, வளையல், பழம், தேங்காய், தாம்பூலம், தட்சணை முக்கியம். தினமும் காலை மாலை பூஜை, ஆரத்தி, துளசி, வாசற்படி, நடுவீடு, கொலு முக்கியமாக மஞ்சள் குங்குமம் வைத்து ஆரத்தி எடுக்க வேண்டும். வீட்டில் பெண் குழந்தைகள் தான் இந்த கொலு பூஜை செய்ய வேண்டும் என்பது வழக்கம். தற்காலத்தில் அவர்களுக்கு எங்கே நேரம் கேட் என கேட்பது தெரிகிறது. காலை மாலை குத்துவிளக்கு ஏற்றி பூ சமர்ப்பித்து வழிபடும் முறையாவது அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து செய்ய வைக்க வேண்டும். வரும் காலத்தில் வரும் தலைமுறையினரும் கடைபிடிக்க வேண்டும். நைவேத்தியம் வைக்கும் தட்டுக்கள், பாத்திரங்கள் கோலத்தின் மேல் வைத்துத்தான் நைவேத்தியம் செய்ய வேண்டும் என பெரியவர்கள் கூறி நாங்களும் கடைபிடித்து வருகிறோம். வழிமுறையை தான் கூறியுள்ளேன்.
எங்க நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா ஆல்னு வரும். அந்த ஆலை பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் நோட்டிபிகேஷன்ஸா ரெகுலரா உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.